மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களில் சமத்துவம், சமூக நீதி, சமச்சீர் வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், குறுங்குழும மேம்பாட்டு திட்டம், பெருங்குழும மேம்பாட்டு திட்டம், Tamilnadu கடன் உத்தரவாத திட்டம், Tamilnadu வர்த்தக வரவு தள்ளுபடி தளம், அடுக்குமாடி தொழில் வளாகம், பணியாளர் தங்கும் விடுதிகள், Tamilnadu SC/ST புத்தொழில் ஆதார நிதி, வட்டார புத்தொழில் மையங்கள், Tamilnadu கயிறு வணிக மேம்பாட்டு நிறுவனம், Tamilnadu உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் உற்பத்தி ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் என பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு இந்த துறையை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவருக்கும் தொழில் தொடங்க வழிவகை செய்து வாய்ப்பு அளிப்பதில் சமத்துவத்தையும் பெண்கள், பட்டியலினத்தவர், பழங்குடியினர், சிறுபான்மையினர், மாற்றுத்திறனாளிகள் என எல்லோரையும் உள்ளடக்கி உயர்த்துவதில் சமூக நீதியையும், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கி புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் சமச்சீர் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி சாதனை படைத்துள்ள மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சருக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளில் இந்த துறை செய்திருக்கிற சாதனைகளையும் திட்டங்களையும் இந்த மாமன்றத்திற்கு அளிக்க நான் விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இந்தியாவிலே வேற எந்த மாநிலத்திலுமே இல்லை. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மக்கள், அதாவது ஆதிதிராவிட பழங்குடியினர் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திட வேண்டும் என்பதற்காக வேற எங்கேயுமே கிடையாது, நம்ம நாட்டில் தான் போன ஆண்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த தொடங்கி வைக்கப்பட்ட ஒரே ஆண்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னா ரூபாய் 159 கோடியே 40 லட்சம் மானியம் தந்து 302 கோடியே 86 லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு 1389 பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு தொழில் முனைவர்களை உருவாக்கி அவர்களுடைய வாழ்க்கை வளப்படுத்தி இருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நான் பெருமையோடு இந்த அவையில நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த MSME துறையில் 5 வகையான இந்த கடன் வழங்குகிற திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. அதுல நீட்ஸ், EOGP, PMEGP, PMFME, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், 5 திட்டங்கள் இருக்கிறது. நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 5 திட்டங்களிலும் 961 கோடியே 88 லட்சம் ரூபாய் மானியத்துடன் 2615 கோடியே 30 லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு இதுவரை இந்த 3 வருஷத்துல தமிழகம் முழுவதும் 30,324 இளைஞர்கள் புதிய தொழில் முனைவோராக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை நம்முடைய அரசு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில 10 வருஷம் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில 55,230 பேருக்கு தான் இந்த துறையில தொழில் முனைவோராக உருவாக்குனாங்க. ஆனால் நம்முடைய அரசு பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா 30,376 பேரை இந்த 3 வருஷத்துல தொழில் முனைவோராக உருவாக்கி இருக்கிற பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த எம்எஸ்எம்இக்கு வழங்கப்பட்ட மானியங்கள் எவ்வளவுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதலீட்டு மானியம், மின் மானியம், வட்டி மானியம் என 10 வகையான மானியங்கள் வழங்கப்படுகிறது எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு. இதுல நம்ம அரசு பொறுப்பேற்ற அந்த 3 வருஷத்துல 15,022 நிறுவனங்களுக்கு 1003 கோடியே 59 லட்சம் ரூபாய் இன்னைக்கு எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு மட்டும் மானியமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த 3 வருஷத்துல சமச்சீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். டெல்டா மாவட்டங்கள்ல மட்டும் 285 கோடியே 42 லட்சம் ரூபாய் மானியத்துடன் 784 கோடியே 97 லட்சம் வங்கி கடன் உதவி வழங்கப்பட்டு இந்த டெல்டா மாவட்டத்தில் மட்டும் 12,010 புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி இருக்கிறோம். இது கடந்த 3 ஆண்டுகளில் புதியதாக உருவாக்கப்பட்ட மொத்தம் 30,376 தொழில் முனைவோர் உருவாக்கி இருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா 20,979 தொழில் முனைவோர் யாருன்னு பாத்தீங்கன்னா 5,098 பேர் பெண்கள், 13,473 பேர் பட்டியலினத்தவர் பழங்குடியினர், 2,408 பேர் சிறுபான்மையினர் மாற்றுத்திறனாளிகள். ஆக புதிய தொழில் முனைவோர் உருவாக்கப்பட்டு பொருளாதாரத்திலும் சமத்துவ சமூக நீதியை நிலைநாட்டுகிற அரசாக நம்முடைய அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.